வாயே ஞான வைராகிய விசார சாரஸ்வர ராக லய நடன பாதா ஞான வைராகிய விசார சாரஸ்வர ராக லய நடன பாதா நாம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜெய ஜெகநாதா நாம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜெய ஜெகநாதா பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பார்வதி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமழை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான் கண்ணதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேதி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார் கைழிறைந்து வீடிறைந்து வெண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே நின்பெரும் சீர் பொல்லாவினையே. சிவ சிவ சம்போ ஸ்ரீசைலேஸ்வர தவ சரணம். சிவ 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 சம்போ ஸ்ரீசைலேஸ்வர தவ சரணம். நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். நந்தபூஷண சந்திரசேகர ஜடாதர நந்தி வாகன நாகபூஷண சந்திரசேகர ஜடாதர நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். நமாமி சங்கர விஸ்வேஷ சூலாதார ஜோதி பிரகாச விபூதி சுந்தர விஸ்வேஷ நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். நமாமி சங்கராமதகன காசி விஸ்வேஷ தவ சரணம். நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். நமாமி சங்கர பவானி சங்கர உமா மகேஸ்வர தவ சரணம். துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் எந்த மண்ணில் வந்தனள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துறையுமானவள் இன்ப ஜோதியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தந்திட என்னுள் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துகதி சுழியுமானவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே ஜெய். மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சகதியில் வந்து சங்கரி சௌந்தரியே. கங்கணமானியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. காணூர் மலரன கதிரொளி காட்டி காத்திட வந்திடு. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்ரி பஞ்சன பாணியளே, கொஞ்சிடும் குமரனை குணமென்னும் வேலனை கொடுத்தன குமரியளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தவர் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குல தேவியளே. நமோ ஹர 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 ஹராய நமோ சிவாய நமோ ஹராய நமோ சிவாய நமோ ஹராய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ ஓம் நம சிவாய சிவாய நமோ. சாமகான பிரிய சிவாய நமோ சாம நமோ சாம்ப சதா சிவாய நமோ சாம்ப சதா சிவ சிவாய நமோ. ஸ்ரீராமபூஷித சிவாய நமோ ஸ்ரீராமபூஷித சிவாய நமோ. சங்கர சங்கர ஹராய நமோ சங்கர சங்கர ஹராய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ ஓம் நம சிவாய சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாசிதசோபிதலிங்கம் ஜன்மஜதுக்க விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா லிங்கம் தேவமுனி பிரவராசிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் ராவண சர்வ வந்திதலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம் கனகமகாமணி பூஷிதலிங்கம் பணிபதிவேஷிதசோபிதலிங்கம் தட்சசுயஜ்ஞ விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம் குங்குமசந்தன தேவிதலிங்கம் பங்கஜஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சித பாவ விநாயகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா நடராஜா நடராஜா ஆனந்த தாண்டவ நடராஜா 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 ஆனந்த தாண்டவ நடராஜா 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 தாண்டவ நடராஜா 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 பூர்வ தாண்டவ நடராஜா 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 சிதம்பரேஷ நடராஜா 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 சிதம்பரேஷ நடராஜா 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 கேசவேஷ நடராஜா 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 கேசவேஷ நடராஜா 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 பன்னகபூஷண நடராஜா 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 பன்னகபூஷண நடராஜா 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 சச்சிதானந்த நடராஜா நடராஜா நடராஜா.
போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வந்தரித்த நாயகா போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வம் தரித்த நாயகா போற்றி.
சர்வ பரமயோனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சரப பரவையோனே போற்றி.
தேவா போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரத்திங்கரா தேவா போற்றி.
சூலினி சங்கரா போற்றி.
ஓம் ஸ்ரீ சூலினி சங்கரா போற்றி.
சக்தி சபேசா போற்றி.
ஓம் ஸ்ரீ சக்தி சபேஷா போற்றி.
ஸ்ரீ சர்வேசாயா போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வேஷாயா போற்றி.
ஸ்ரீ சாமகான பிரியா போற்றி.
ஓம் ஸ்ரீ சாமகான பிரியா போற்றி.
ஸ்ரீ சர்வமங்கலாயா போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வமங்களாயா போற்றி.
சச்சிதானந்த ரூபனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த ரூபனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஸ்ரீ ஆதிமூலப் பொருளே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆதிமூல பொருளே போற்றி.
சிவலிங்க திருமேனியே போற்றி.
ஓம் ஸ்ரீ சிவலிங்க திருமேனியே போற்றி.
யானைத்தோல் பூஷிதரே போற்றி.
ஓம் ஸ்ரீ யானைத்தோல் பூஷிதரே போற்றி.
அண்டமெல்லாம் ஆண்டவரே போற்றி.
ஓம் ஸ்ரீ அண்டமெல்லாம் ஆண்டவரே போற்றி.
ஸ்ரீ கருணை கடலே போற்றி.
ஓம் ஸ்ரீ கருணை கடலே போற்றி.
மலைமகள் பதியே போற்றி.
ஓம் ஸ்ரீ மலைமகள் பதியே போற்றி.
ஓம் ஸ்ரீ மால் மருகன் தந்தையே போற்றி.
ஓம் ஸ்ரீ மால்முருகன் தந்தையே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஜெகந்தனை ஆளும் அரசே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஜெகந்தனை ஆளும் அரசே போற்றி.
ஓம் ஸ்ரீ மனந்தனில் வாழும் திருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ மனந்தனில் வாழும் திருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ முத்தொழில் புரியும் குருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ முத்தொழில் புரியும் குருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வ குண உருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வகுண உருவே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆலகால விஷ உண்டவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆலகால விஷம் உண்டவனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆனந்த கூத்தனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆனந்த கூத்தனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அநாத ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அநாத ரட்சகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அளவற்ற காந்தி உடையோனே போற்றி.
ஓம் ஸ்ரீ அளவற்ற காந்தி உடையவனே போற்றி.
ஸ்ரீ பிரணவ சொரூபனே போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரணவ சொரூபனே போற்றி.
ஸ்ரீ ஸ்ரீ சந்தம் தருபவரே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஸ்ரீ
ஸ்ரீ நரசிம்ம ருத்ரம் தீர்த்தவரே போற்றி.
ஓம் ஸ்ரீ நரசிம்மருபுரம் தீர்த்தவரே போற்றி.
ஸ்ரீ புலித்தோல் தரித்தவரே போற்றி.
ஓம் ஸ்ரீ புலித்தோல் தரித்தவரே போற்றி.
ஸ்ரீ திரிபுர சம்ஹார ஈசா போற்றி.
ஓம் ஸ்ரீ திரிபுர சங்கார ஈசா போற்றி.
ஓம் ஸ்ரீ திருபுவனபதி பெருமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ திருபுவனபதி பெருமானே போற்றி.
ஓம் ஸ்ரீ மான் மடு ஏந்திய மகாதேவா போற்றி.
ஓம் ஸ்ரீ மான்மழு ஏந்திய மகா தேவா போற்றி.
ஸ்ரீ அரவணிந்த அம்பலவாணரே போற்றி.
ஓம் ஸ்ரீ அரவணிந்த அம்பலவாணரே போற்றி.
ஸ்ரீ பட்சி ராஜாதி ராஜனே போற்றி.
ஓம் ஸ்ரீ பட்சி ராஜாதி ராஜனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நடுக்கம் தீர்த்த நாயகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நடுக்கம் தீர்த்த நாயகனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆழி முகத்தோனே போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆழி முகத்தோனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நரசிம்ம பிரியனே போற்றி.
ஓம் ஸ்ரீ நரசிம்ம பிரியனே போற்றி.
ஓம் ஸ்ரீ உக்ரம் தீர்த்த ருத்ராபதியே போற்றி.
ஓம் ஸ்ரீ உக்ரம் தீர்த்த ருத்ராபதியே போற்றி.
ஓம் ஸ்ரீ சரப பட்சியான சங்கரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வபட்ச.
ராய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ பிடிங்கா சூரிய நட்சத்திர சர்வேஸ்வர சுவாமியே நம. அலங்கார ஆனந்த மகா தீபம் தரிசயாமி. ஆனந்தாய நமக, ஆத்மாய நமக. ஓம் ஸ்ரீ மகா சர்வேஸ்வர சுவாமி நட்சத்திர தீபம் தரிசயாமி.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஓம் ராஜம்பாய வித்மகே காமதேனு தீபம் தரிசயாமி. ஓம் ரிஷபத்ரிஷாய வித்மகே ஜன அஸ்தாய தீமகி தன்னோ ரிஷப தீபம் தரிசயாமி. நாகரூபாய தீமகி தன்னோ சர்ப்ப ராஜா தீபம் தரிசயாமி. ஹரிபிரம்மாண்டநாயக பராசுர தீபம் தரிசயாமி. பஞ்சபிரியாய வித்மகே தரிசயாமி.
வேதத்வஜாய வித்மகே வேதரூபாய தீமகி தன்னோ சதுர்வேத தீபம் தரிசயாமி. காயத்ரி தீபம் தரிசயாமி. காயத்ரி தீபம் தரிசயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய நமக. கௌரி சங்கர தீபம் தரிசயாமி. ஏகதீபம் பிம்பார்ப்பணம் ஏக தீபம் தரிசயாமி. நமோ நமக. ஓம் சத்யோ ஜாதாய நமக. ஓம் சத்யோ ஜாத சர்வேஸ்வராய நமக. சத்யோ ஜாத தீபம் தரிசயாமி. வாமதேவாய நமோ, சேஷாய நமோ, திருஷ்டாய நமோ, பலாய நம, பலவிதன வாமதேவ சர்வேஸ்வராய நமக. வாமதேவ தீபம் தரிசயாமி. அகோரேப்யோ அகோரேப்யோ அகோர தேவாய நமக. அகோர தேவ சர்வேஸ்வராய நமக. அகோர தேவ தீபம் தரிசயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். தத்புருஷ சர்வேஸ்வராய நமக. தத்புருஷ தேவதீபம் தரிசயாமி. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி ஈசான சர்வேஸ்வராய நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். பூர்ண கும்ப தீபம் தரிசயாமி. ஓம் ராஜாதி ராஜாய பிரதம சாகினே நமோ வயம் வை சுமனாய குருவே சமஸ்தம் மகத்தம் மகாமாயத்தம் ஆமே குருவே சிரவணாய ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. சாமரம் தரிசயாமி. பகவத்தாய நமக. வர்ண கொட தரிசயாமி. அலங்கார சொரூப அழகா அலங்கார கண்ணாடி தரிசயாமி. வெற்றிலை விசிறி தரிசயாமி. பிரார்த்தனா அனந்த பகவதி பிரார்த்தனாம் தரிசயாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஸ்ரீ சூன்ய நரசிம்ம சமேத மகாசர்வேஸ்வர சுவாமினே சாந்தி சாந்தி. ஓம் சகே பட்ச ராஜாய தீமகி தன்னோ சர்வ பிரசோதயாத்.
பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வ பிரச்சோதயாத்.
வித்மகே சர்வநாதாய தீமகி தன்னோ பிராமி பிரசோதயாத்.
ராஜாய தீமகி தன்னோ பிராமி பிரச்சோதயாத்.
சவசர சூலி யுக்த சேவனாசுந்தர சதாசங்காய வித்மகே ஜோஷ்ட சுவாமிகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். நம பார்வதி பதயே.
ஹரஹர மகாதேவா,
சிவனே
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிற்றம்பலம் மகா கனக திரள போற்றி.
தில்லையம்பலம் கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகபோகமான என்றாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
சர்வேஸ்வர சுவாமியே நமக. பஞ்ச கற்பூர தீபம்.
பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கனிமுக.
பட்சினானே பட்சி ரூபம் சரப பட்சியாகவும், விலங்குனானே விலங்கு ரூபமாகவும், யாழ் விலங்காகவும் இருக்கிற பேர்பட்ட சரபேஸ்வரர். இங்கே நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இந்த விக்கிரகம் செஞ்சோம். அது திடீர்னு ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிலோ இந்த விக்கிரகம், சாதாரண இது இல்லை. ஒரே வாரத்தில் திடீர்னு வந்து செய்ய சொல்லி ஆண்டவர் உத்தரவு கொடுத்துட்டார். திடீர்னு செஞ்சோம். அவங்களும் அவ்வளோ திறமையாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ராப்பகலாக செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஸ்தாபிதம் பண்ணோம். பெருமாள் ஸ்தாபிதம் பண்ணுறப்ப சரபேஸ்வரர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாலரை ஆறில் ராகு காலத்தில் வழிபடுறவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று சரபேஸ்வரர், அடுத்தது ராகுகால துர்க்கை. இந்த வெள்ளிக்கிழமை பத்திர போனாலும் ராகுகாலைக்கு பயங்கர கூட்டம் இருக்கும் துர்க்கை. ஏன்னா இவ்வளோ பெரிய ஏழு அடி உயர துர்க்கை வந்து எங்கேயும் கிடையாது. ராகுகால துர்க்கை சேலத்தில் இங்கே தான். அதனால் இந்த ஒவ்வொரு வாரமும் முடிஞ்ச அளவு வாங்க சரபேஸ்வரர். ஏன்னா கர்ப்பகிரகத்தில் சுற்றுறது எங்கேயுமே கிடையாது. உங்கள் பிரார்த்தனையோட முதல்ல ஆண்கள், அடுத்தது பெண்கள் சுற்றிட்டு வந்து பிரார்த்தனையோட கும்பிட்றீங்க. அப்பேற்பட்ட சர்வேஸ்வரர்கிட்ட இப்போ வரம் கேட்குறோம். உங்களுக்கெல்லாம் என்ன தேவையோ அது கேளுங்க. ஆசீர்வாதம் வளங்கள். ஓம் தேவ பிரம்மாண்ட நாயக ஆசீர்வாத பிரியா ஆசீர்வாதம் உதாரி அஸ்ய ஆலயஸ்ய ஆதிவார ராகால பூஜான பதிங்கிரா சூரிய நரசிம்ம சமேந்திர மகா சர்வேஸ்வர சுவாமி பூஜானம் விசேஷ அபிஷேக அலங்கார அஷ்டோத்திர சோடச பூசமய அச்ச யஜமான சுப்பிரதானம் பக்த மகா ஜனானாம் சேமஸ்தைரிய வீரிய வித்யாபயாயிலாரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி சித்தர்த்தம் சர்வலட்சுமணா சித்தர்த்தம் வியாபாரிணாம் கோடி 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 லாப அபிவிருத்தி சித்தர்த்தம் சந்தான பைய கிருபாகரா சித்தியோக உயர்வு கிருபாகரா சித்தர்த்தம் கனிகாலம் அதிசீக்கிரமாக வரப்பிரசாத்தம் பூஜேந்திர பவந்த மகாந்த கிருஷ்ணந்த சத்குரு சர்வரியா மகிமகிஷய கோபிரமண லோக சமஸ்த சுகினோ பவந்து சர்வ ஜனம் சுகினோ பவந்து.
ததாஸ்து ததாஸ்து ததாஸ்து.
சர்வசர்வவாசியம் ஸ்ரீ திங்களா சூன்ய நரசிம்ம சமேத மகா சர்வேஸ்வர சுவாமி பாதாரந்தார்ப்பணம். வருஷத்துல ரெண்டு தடவை பிரதிங்கரா ஹோமம் செய்கிறோம். அதாவது ஆடி அமாவாசைக்கும் தை அமாவாசைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூட்டை மிளகா போட்டுக்கிட்டே இருப்போம். மற்ற இடத்துல சும்மா அள்ளி போடுவாங்க, நாங்கள் தட்டத்தை தான் அள்ளி போடுவோம். கொஞ்சம் கூடி காரம் இருக்காது. அந்த ஃபோட்டோ சில பேர் வர்றவங்க எடுத்து காமிக்கிறாங்க. அப்படியே சிம்ம ரூபமாகவும் யாழி ரூபமாகவும் இப்போ சூலமாகவும் வருது. அப்பேற்பட்ட சாதாரண பிரதிங்கிறால இந்த பிரதிங்கிறா வந்து எதையுமே ஜெயிக்கக்கூடியவர். சூழினி துர்க்கை வந்து எப்பேற்பட்ட ஆபத்தில் மாட்டிக்கிட்டீங்க, ஒருத்தர் நேராக குத்தம் வந்தால் கூட அவரை கூப்பிட்டீங்கன்னா அந்த குத்து நெஞ்சு குழுவாமல் வயிற்று குழுவாமல் வேற எங்கேயாவது பண்ணுற அப்பேற்பட்டவர் சூழினி துர்க்கா. ஆனால் நரசிம்மரோட கோபத்தெல்லாம் முதல்ல தான் சாப்பிட்றான் சூழினி துர்க்கா. அப்படியே ஆக்ரோஷத்தில் சாப்பிட்ட அப்புறம்தான் சர்வேஸ்வரரை நரசிம்மர் நெருங்க முடியுது. நரசிம்மர் பார்த்தீங்கன்னா கீழே கும்பிட்டுட்டு இருப்பார். நரசிம்மரோட ஆக்ரோஷத்தை தணிக்க தான் சர்வேஸ்வரர் இருப்பார். அப்பேற்பட்டவர்கிட்ட இப்போ நம்ம எல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு வரத்தை கேட்குறோம். இப்போ மகா தீபாராதனை வேணுங்கிற வரத்தை கேட்கணும். ஓம் தேவ சாபமாக்கிலாண்ட ஆசீர்வாத பிரியா ஆசீர்வாத உதரஸ்ய ஆலயச ஆதிவார ஆகார பூஜான பிரிகிற சொல்லி நரசிம்ம சபை மகா சர்வேஸ்வர பூஜான விசேஷ அபிஷேக அலங்கார ஸ்தோத்திர பூஜா அர்ச்சமான சர்வமான பக்தமான தானம் சேவ செய்க வேதி வித்யாபய ஆயுர்வேத ஐஸ்வர்யமான உயிர் சித்தர்த்தம் சர்வலட்சுமிடா சித்தர்த்தம்.
தேவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் கைலை மலையானே போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. ஏகம்பலத்துடனாய் எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வர சுவாமினே நமக. ஆனந்த பகவத் தீபம் தரிசயாமி.
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.